அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பு முனையையும் ஏற்படுத்த போது உங்க பிரச்சனைகளுக்கு உடனடி சொல்யூஷன் கிடைக்க இந்த பரிகாரம் இருநூறு சதவீதம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க என்ன பரிகாரம் பண்ணி எது உங்களுக்கு சிறப்பா இருக்கோ இல்லையோ, ஆனா இந்த பரிகாரம் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்களை திக்குமுக்காட வைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. இந்த பரிகாரத்தை ஏற்கனவே நிறைய மேஷராசி அன்பர்கள் செய்து அவங்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு, உடனடியா ரிசல்ட் கிடைச்சிருக்கு. மேஷராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. குறிப்பா ஏழரை சனி ஆரம்பிக்க போது கவனமா இருங்க அப்படின்னு நிறைய பேர் பயமுறுத்தலாம். அதே நேரத்துல மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல குரு பயிற்சியாளர், பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு கேது வரார், லாபஸ்தானத்துக்கு ராகு வரார். சோ இந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாம இருக்க இந்த ஆண்டு சுமூகமா போக இந்த பரிகாரம் நீங்க பண்ணலாம். இந்த பரிகாரத்தை நீங்க கோவில்ல தான் போய் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. யார் வேணாலும் இந்த பரிகாரம் பண்ணலாம், வீட்டிலேயே பரிகாரம் பண்ணலாம். இதுக்கு நாள் கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த பரிகாரம் பண்றதுனால என்ன மாதிரி பயன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வேண்டுதல்கள் இருக்கும். சில பேர் வேண்டுதல் நிறைவேறும் வரைக்கும் வேண்டுதலை யாருக்கிட்டையும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா வேண்டுதலிலேயே வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. இப்ப மேஷராசியை எடுத்துப்போமே, பண கஷ்டங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். மன வலி வேதனைங்கிறது அதிகம் இருக்கும். பினான்சியல் வைஸும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. உடல் ரீதியாகவும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, குடும்ப ரீதியாகவும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் லைஃப்ல நடக்கணும். அந்த பாசிட்டிவான விஷயங்கள் லைஃப்ல நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட் மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூன்று நாணயங்கள் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க. பொதுவா ஆண்களுக்கு ஒரு குலதெய்வம் தான் இருக்கும். பெண்களா இருக்கவங்க என்ன பண்ணணும்னா தன்னுடைய தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், தன்னுடைய கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் வேண்டிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆண்கள் ஒரே ஒரு குலதெய்வத்தை மட்டும் நினைச்சுக்கிட்டாலே போதும். பெண்கள் மட்டும் திருமணமான கணவனின் குலதெய்வம், தன்னுடைய தகப்பனுடைய குலதெய்வம், தன்னுடைய தாயுடைய குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் வேண்டிக்கணும். அது ஏன் ஆணுக்கு மட்டும் ஒரு குலதெய்வம், பெண்ணுக்கு மட்டும் மூன்று குலதெய்வம்னு கேட்டா, ஒரு வம்சத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு திறன் பெண்ணுக்கு தான் உண்டு. ஒரு வம்சத்தையே உருவாக்கக்கூடிய திறன் பெண்ணுக்கு தான் உண்டு. உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகமா சந்திக்கக்கூடியவர்களும் பெண்கள் தான். இன்னொரு விஷயம், ஒரு குலதெய்வத்தை வணங்காம மறு குலதெய்வத்தை மாற்றுவதும் பெண் தான். சோ அந்த பந்தம் தொடர்ச்சிங்கிறது விட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கர்மாங்கிறது அம்மா வழியிலும் வரும், அப்பா வழியிலும் வரும். ஆனா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய கணவனின் வழியில் இருக்கக்கூடியதை மட்டும் தான் பின்பற்றுறாங்க. அந்த கர்மா எதுவுமே குறையாம இருக்கும். அந்த மாதிரி கர்மா குறையாம இருக்கும்போது என்ன ஆகும்னா ரெண்டு சைடும் பிரச்சனை அதிகமாயிடுது. அப்புறம் நிறைய பரிகாரங்கள், கோவில்கள் எல்லாமே பண்றாங்க. ஆனா சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது. அந்த சொல்யூஷனுடைய பாயிண்ட் எங்க இருக்குன்னு தேடும்போது தன்னுடைய தாய் வீட்டு குலதெய்வத்தையும் தந்தை வீட்டு குலதெய்வத்தையும் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குங்கிறத மறக்கிறாங்க பாருங்க. அதுதான் கர்மா. இப்ப பரிகாரம் பத்தி பார்க்கலாம். இந்த பரிகாரம் நிச்சயமா தேய்பிறையில தான் பண்ணணும், வளர்பிறையில செய்யக்கூடாது. இதுக்கு ப்ரொசீஜர் பாத்தீங்கன்னா பகல் இரவுங்கிறது கிடையவே கிடையாது. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க மேஷ ராசியா இருக்கீங்க, அப்ப உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரமா தான் நீங்க இருக்க போறீங்க. உதாரணத்துக்கு நீங்க இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னு எடுத்துக்கலாமே. ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த ஆண் இந்த பரிகாரம் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு உரித்தான தெய்வம் விநாயக பெருமான். அதே மாதிரி கேது பகவான். இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு உரித்தான தெய்வம். அஸ்வினிக்கு நட்சத்திராதிபதியே கேது இல்லையா? அப்போ விநாயக பெருமான், கேது, இந்த ரெண்டு தெய்வங்களும் உங்களுக்கு விசேஷமான தெய்வங்கள். அல்லது உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வேணாலும் நீங்க நினைச்சுக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடியும் வரைக்கும் பெரும்பாலும் எந்த விதமான தோல்வியும் உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு முதல்ல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. எதுல முடிஞ்சு வைக்கலாம்னா ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அதுல அந்த காயினை முடிஞ்சு வைங்க. மஞ்சள் துணியில மஞ்சள் குங்குமம் தடவனாலும் ரொம்ப நல்லது, சந்தனமும் தடவலாம், திருநீரும் தடவலாம். இந்த மஞ்சள் குங்குமம் விபூதி இதையெல்லாம் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்க எந்த தெய்வத்தை நினைச்சு பரிகாரம் பண்ண போறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை அந்த மஞ்சள் நிற துணியில எழுதி வைங்க. பெண்களா இருந்தாலும் இதே தான் ப்ரொசீஜர். நீங்களும் இந்த மூன்று குலதெய்வங்களையும் நினைச்சுக்கிட்டு, அதாவது உங்க அப்பா அம்மா கணவன் மூன்று பேருடைய குலதெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம் இல்லைன்னா கேது பகவான் இல்ல விநாயகர் பெருமான் யாராவது ஒருத்தவங்களை நினைச்சுக்கிட்டு முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முடிஞ்சு வைங்க. அடுத்து இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் அதே நாள்ல செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். ஆனா இந்த இரண்டாவது நாள் தேய்பிறையில செய்யும் போது உங்க நட்சத்திரம் இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்ப நீங்க அஸ்வினி நட்சத்திரமா இருக்கும் பட்சத்துல இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை அஸ்வினி நட்சத்திரத்துல முடிஞ்சு வைக்கும் போது உங்க வீட்டுல ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி பினான்சியல் வைஸ் பொருளாதார ரீதியா பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அதாவது ஆயுள், உடல் மற்றும் பினான்சியல் வைஸ் இந்த மூன்று சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வேண்டிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில ஒரு பதினோரு மணிக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த டைம்ல வேணாலும் நீங்க முடிஞ்சு வைக்கலாம். இரவு பகல் அப்படின்னு கிடையாது. நைட்டு பதினோரு மணிக்கு முடியலாம், இல்ல காலையில பதினோரு மணிக்கு முடியலாம், அது பிரச்சனையே கிடையாது. உங்க ஜென்ம நட்சத்திரம் இருக்கும்போது நீங்க முடிஞ்சு வைக்கணும். நிறைய பேர் ஜென்ம நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறீங்க. ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது நீங்க பிறந்த நட்சத்திரம், அவ்வளவுதான். இந்த இரண்டாவது நாணயம் முடிஞ்சு வைக்கும் போது நீங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு முருகரை பிடிக்குது, இல்ல சாய்பாபாவை பிடிக்குது, ராகவேந்திரரை பிடிக்குது, வீரபத்திரரை பிடிக்குது, முனீஸ்வரனை பிடிக்குது, காட்டேரிய பிடிக்குது, யாரை வேணாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். எந்த கடவுளா இருந்தாலும் சரி, எந்த மனித கடவுளா இருந்தாலும் சரி. சில பேருக்கு ராமானுஜரை பிடிக்கும், சில பேருக்கு ஜீவசமாதி பிடிக்கும், சில பேருக்கு பாம்பன் சுவாமிகள் பிடிக்கும். நீங்க வேற்று மதத்தினர் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா கூட உங்களுக்கு பிடிச்ச மதம் சார்ந்த கடவுளை கூட நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை பண்ணலாம். அடுத்து மூன்றாவது, இந்த மூன்றாவது விஷயம்ங்கிறது உங்களுக்கும் ஒரு சீக்ரெட் இருக்கும் இல்லையா? உங்க ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ தவறான நடத்தையில இருக்கலாம், இல்ல நீங்க ஏதாவது தவறான பழக்க வழக்கத்துல இருக்கலாம், இல்ல நீங்க போதைக்கு அடிமையா இருக்கலாம், கடன் லெவல் அதிகமா இருக்கலாம், ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு கூட ஆசைப்படலாம், இல்ல ஒரு எக்ஸாம்ல அரியர் வச்சிருக்கேன் அது கிளியர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நியாயமான கோரிக்கைகள் நிறைய இருக்கும். ஒவ்வொரு மனுஷங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைனா கிட்டத்தட்ட ஐநூறு கூட சொல்லலாம். அதாவது குடும்பம், பணம், உடல், இதை தாண்டி ஒரு தனி மனிதனுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஒரு சிலருக்கு சொந்த இடம் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஒரு சிலருக்கு குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாது, சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடாது, ஷேர் மார்க்கெட்ல நமக்கு சாதகமா இருக்கணும், நம்மள லைஃப்ல யாருமே ஏமாத்திரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய யோசனைகள் இருக்கும். அந்த மாதிரி யோசனைகள் உள்ளவங்க, ஆசைகள் உள்ளவங்க, எதிர்பார்ப்பு உள்ளவங்க கண்டிப்பா இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு முடிஞ்சு வைங்க. இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை என்னைக்கு முடிக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதே தேய்பிறையில எட்டாவது நாள், அதாவது அஷ்டமி திதி, தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி அன்னைக்கு இந்த மூன்றாவது நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். உண்மையாவே அஷ்டமிங்கிறது அவ்வளவு பெஸ்டான தினம். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைய புரட்டி போடக்கூடிய ஒரு தருணம் உருவாகும் அப்படின்னா அது அஷ்டமியில தான் உருவாகும். அஷ்டமியில எது பண்ணாலும் சரி வாழ்க்கைய அப்படியே தலைகீழா திருப்பும், மாற்றத்தை ஏற்படுத்தும். நூறு குளிகைக்கு ஒப்பான நாள் அப்படின்னா அது இந்த அஷ்டமி திதி. அப்பேற்பட்ட திதியில இதை செய்யும் போது உங்க வாழ்க்கை தலைகீழா மாறுவதை கண்கூடா பார்க்கலாம். இந்த மூன்று நாணயம் ஒவ்வொரு நாளும் சொல்லியிருக்கோம் இல்லையா? முதல் நாணயம் தேய்பிறையில வரக்கூடிய உங்க ஜென்ம நட்சத்திரம், அடுத்து இரண்டாவது நாள் அதுலயும் ஜென்ம நட்சத்திரம் சேர்ந்து வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து மூன்றாவது அஷ்டமியில. இதை ஆர்டரா பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அஷ்டமி வருதுன்னா அன்னைக்கு முதல் நாணயம் முடிஞ்சு வச்சிருங்க. அடுத்து உங்க ஜென்ம நட்சத்திரம் வருதுன்னா அடுத்து அன்னைக்கு நீங்க முடிஞ்சு வைக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் மூன்றாவது முடிச்சு வைக்கலாம். இது லைனா வரணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வேண்டின வேண்டுதல்கள் ஒவ்வொன்றா நடக்குது அப்படின்னா நீங்க எடுத்துட்டு போயிட்டு அந்த நாணயத்தை நீங்க வச்ச வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கோவில் உண்டியல்ல அந்த நாணயத்தை நீங்க செலுத்திட்டு வந்துடணும். இந்த ஒரு ரூபாயை நீங்க கோவில்ல செலுத்தும் போது மனமுருக பிரார்த்தனை செய்து செலுத்துங்க. அதே மாதிரி இதுல ஒரு ரூபாய் தான் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்க வசதிக்கேற்ப உங்களுக்கு நூத்தி ஒரு ரூபாய் முடிய முடியுமா, ஆயிரத்தி ஒரு ரூபாய் முடிய முடியுமா, அது உங்க விருப்பம். உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க முடிஞ்சுக்கலாம். ஆனா ஐநூறு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் அப்படி போடாதீங்க, கூட ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து வச்சுக்கோங்க. ஆனா கண்டிப்பா மஞ்சள் துணியில தான் முடிஞ்சு வைக்கணும். அதுல என்ன தெய்வம்ங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பூஜை அறையிலேயே செய்யலாம், பெட்ரூம்ல வேற எங்கேயும் செய்யாதீங்க. வீட்டுல பூஜை அறையில செய்யுங்க. நல்லா ஆத்மாத்மமா மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சு பாருங்க. நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு பெரிய சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். இந்த சேஞ்ச் என்ன தெரியுமா செய்யும்? ஆயுளுக்கும் காலத்துக்கும் உங்க வாழ்க்கைய புரட்டி போடும். இதே விஷயத்த நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா பின்வரும் ஒவ்வொரு ஆண்டும் ஐநூறு பரிகாரம் செய்யறதுக்கு பதிலா இந்த ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கைய சிறப்பாக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.